ஆறு முறை தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த அம்மாவின் திருவுருவப்படம் சட்டப்பேரவையில் திறக்கப்படும் என முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சியை முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப்படம் சட்டமன்றத்தில் திறக்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்தார்.
எதிர்ப்பு வருவது ஒன்று, சட்டப்படி திறப்பது ஒன்று. நாங்கள் சட்டப்படி மாண்பு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய திருவுருவப்படத்தை சட்டமன்றத்துக்குள் திறக்கப்படும். ஏனென்றால் 6 முறை தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்து பொறுப்பேற்றவர், இன்றைய கூட மக்கள் மனதிலே இன்றைக்கு குடிகொண்டிருக்கின்றவர். நான் ஏற்கனவே இந்த அரங்கிலே பேசுகின்ற பொழுது சொன்னேன், இன்றைக்கு யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்களோ அவர்களெல்லாம் மெரினா கடைக்கு சென்று இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய நினைவிடத்திற்கு பார்வையிடுகின்ற பொழுது அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து தினந்தோறும் மாண்பு அம்மா அவருடைய நினைவிடத்திலே அஞ்சலி செலுத்துகின்ற காட்சியை பார்த்த பிறகு தமிழ்நாட்டு மக்கள் மீது மக்களிடத்திலே இதயம் புரட்சி தலைவி அம்மா அவளுக்கு எந்த அளவுக்கு மக்கள் மனதில் இடம் இருக்கு என்பதை தெரிந்து கொள்வார்கள். ஆகவே அப்படி மக்களிடத்திலே செல்வாக்கு மிக்க மக்களுக்காக உழைத்த தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவருடைய திருவுருவப்படத்தை தான் சட்டமன்றத்துக்குள் நாங்கள்.